திமுக தன்னை இன்னும் எதிர்கட்சியாவே நினைச்சுக்கிட்டு இருக்கா, ஆளுங்கட்சியா நினைக்கல. எதிர்கட்சியா நினைக்கிறதுனாலதான் இன்னமும் குறை சொல்லிக்கிட்டே மட்டும் இருக்காங்களோன்ற அதானி பத்தி பேசவே மாட்டேன்றாங்க. ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய முதலமைச்சரும் பேச மாட்டேன்றாரு, துணை முதலமைச்சரும் பேச மாட்டேன்றாரு, மின்சாரத்துறை அமைச்சரும் பேச மாட்டாங்க. அந்த பேரை உச்சரிக்கிறதுக்கே பயப்படுறாங்க, தயங்குறாங்க. ஏன் பயப்படணும்?
அதானி விவகாரத்துல தமிழ்நாட்டுல வந்து சந்திச்சது. அதானி விவகாரத்துல தமிழ்நாட்டுல வந்து சந்திச்சது.
இங்க வந்தாரு, சித்தரஞ்சன் சாலையில மொத்தமே ஒரு 100-150 வீடுக்குள்ளதான். முதலமைச்சரை தவிர வேற யாரை சந்திக்கிறதுக்கு வந்திருப்பார்? ஏர்போர்ட்ல வந்து தனி விமானத்துல வந்து இறங்கினோடனே தமிழ்நாடு காவல்துறை தான் பந்தோபஸ்து கொடுக்குது, சல்யூட் அடிக்கிறாங்க, அந்த கார் முன்னால பின்னால பந்தோபஸ்து கொடுக்குறாங்க. அப்ப முதலமைச்சருக்கு தெரியாம ஒரு இன்வெஸ்டர் சித்தரஞ்சன் சாலையில வந்து யாரை தான் சந்திச்சுட்டு போனாரு? இங்க இருந்து ECRல யாரையோ போய் சந்திச்சதா சொல்றாங்க. சொல்லுங்க, துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஒண்ணு சந்திச்சேன்னு சொல்லுங்க, சந்திக்கலன்னு சொல்லுங்க. நம்ம எதிர்பார்க்கறது ஒண்ணுதானே.
தமிழ்நாடு கவர்மெண்ட் எஃப்ஐஆர் போட முடியும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா போட முடியும். இங்க எஃப்ஐஆர் போட வேண்டிய ரைட்ஸ் யார் கையில இருக்கு? டிவிஏசி யார் கையில இருக்கு?
அதானியை கைது செய்ய முடியுமா அமெரிக்க காவல்?
நினைச்சா கைது செய்ய முடியுமானா கைது செய்யறதுக்கான ஃபவுண்டேஷன்ஸ் அவங்கள்ட்ட இருக்கு, அந்த எவிடன்ஸ் இருக்குன்னு அந்த பக்கங்கள்ல அவங்க குறிப்பிட்டிருக்காங்க.
ஒரு இந்திய குடிமகன் அப்படிங்கிற சிக்கல்லாம் வராதா?
இல்லைங்க, இந்திய குடிமகன் இல்லை, நீங்க ஒரு இன்வெஸ்டரா தான் அவங்க பாக்குறாங்க. அதானியே அதானிக்கு மெயில் அமைச்சிருக்கிறார், இந்த மாதிரி சர்ச்சை நடந்திருக்கிறது, இந்த மாதிரி விசாரணை இருக்கு, இந்த ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்குன்றது ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு.
சாகர் அதானி, கௌதம்
அவங்க ரெண்டு பேருக்குள்ள கான்வர்சேஷன் நடந்திருக்கு, அந்த குழுமத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே கான்வர்சேஷன் நடந்திருக்குன்றது அதுல எலாபரேட் பண்ணப்பட்டிருக்கு.
ஓகே.
இன்னொன்னு, அதானியே அதானிக்கு மெயில் அமைச்சிருக்கிறார்.
ட்ரம்ப் மோடிக்கு நெருக்கமா இருக்கிறாரு, மோடி அதானிக்கு நெருக்கமா இருக்கிறாரு, அதனால நடவடிக்கை இருக்காது அப்படியும் சிலர் சொல்றாங்கல்ல.
ஆனால் ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகுதான் ஒரு $10 மில்லியன் அளவுக்கு நான் வந்து யூஎஸ்ல இன்வெஸ்ட் பண்ண போறேன்றாரு. இதெல்லாம் அவருக்கு முன்கூட்டியே தெரியும். இப்ப தைரியமா சொல்ல சொல்லுங்க, திமுகவுக்கு தெம்பு இருக்கு, திராணி இருக்குன்னா இப்ப எஃப்ஐஆருக்கு சைன் பண்ண சொல்லுங்க. நிலக்கரி கொள்முதல்ல பல கோடி ரூபா ஊழல் நடந்திருக்குன்னு ஆதாரங்கள் இருக்குல்ல, சும்மா மேடையில மட்டுமே பேசிட்டு இருக்கிறதுல.
ஆனா சம்பந்தமே இல்லாம முதல்வர் ஸ்டாலினையும் துணை முதல்வரையும் இதுல சம்பந்தப்படுத்தி நிறைய பேர் பேசுறாங்க, அதுல எந்த இதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்கல்ல.
பிஜேபிக்கு நண்பர் ரைட், தமிழ்நாட்டில் அவர் மீது நடவடிக்கை எடுக்கிறது ஏன் தயக்கம்? அப்ப பிஜேபிக்கு நீங்களும் நம்பரா, அதானிக்கு நீங்களும் நம்பரா? சந்தேகம் வர்றது இயல்பு தானே. துணை முதலமைச்சர் தேர்தல் சமயத்தில் என்ன பண்ணாரு? அதானி விமானின்ற அந்த எதுகை மோனையெல்லாம் ஓட்டெல்லாம் கேட்க முடிஞ்சிச்சு இல்ல, அதிகாரத்துக்கு வந்தாச்சு இல்ல, இப்ப ஏன் தயக்கம்? அப்ப இவங்க யார்கிட்ட வேஷம் போடுறாங்க? இவங்களுக்கு தான் டெய்லி மேக்கப் போடுறதுக்கும் பேச்சப் ஒர்க் பண்றதுக்குமே வேலை சரியா இருக்கும் என்னமோ.
Globe 360 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் Arappor இயக்கத்தின் திரு ராதாகிருஷ்ணன் அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதானி ஊழல், மின்சார ஊழல், சூரிய ஒளியில அவங்க பண்ண அந்த ஊழல் பெரிய ஒரு விவாதமா மாறி இருக்கு. அமெரிக்காவில் ஆரம்பிச்ச அந்த புள்ளி இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலும் பல்வேறு பேசுபொருளா மாறி இருக்கு. இந்த ஊழல் என்ன நடந்துச்சு, எப்படி நடந்துச்சுங்கிறத விவாதிக்கிறதுக்கு முன்பாக அரசியல் இது ஒரு பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு. இப்போ வரைக்கும் மத்தியில் ஆளக்கூடிய மோடி அவர்கள் இன்னும் பதிலளிக்கல.
தமிழ்நாட்டை ஆளக்கூடிய ஸ்டாலின் அவர்களும் பதிலளிக்கல. பல்வேறு மாநிலங்கள், தமிழ்நாடு, ஆந்திரா, ஒரிசா, சத்தீஸ்கர் இப்படி பல்வேறு மாநிலங்கள் வந்து இந்த ஊழல் குற்றச்சாட்டுல ஈடுபட்டிருக்கிறாங்க. அந்தந்த மாநிலங்களுக்கான மின் வாரியங்கள் சம்பந்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற புகார் வந்திருக்கு. இதை ஒட்டி ஆந்திராவில் தற்போது முதல்வராக இருக்கக்கூடிய சந்திரபாபு அவர்கள் முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் மீது ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு காட்டமான ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு. அதற்கு அடுத்தபடியா ஜெகன்மோகனும் வந்து நான் எல்லாரையும் சந்திக்கிற மாதிரி அவரையும் சந்திச்சேன், இதுல வேற எந்த உள்நோக்கமும் கிடையாது, நான் குற்றமற்றவன் நிரூபிக்க தயாரா இருக்கேன், நான் யார்கிட்டையும் லஞ்சமோ ஊழலோ வாங்கலை அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறாரு. ஆனா தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இப்போ வரைக்கும் எந்த பதிலும் சொல்லாம இருக்கிறாங்க. எப்படி பார்க்கிறீங்க
உண்மையிலேயே ஆந்திரா பொறுத்த வரைக்கும் ஜெகன்மோகன் அந்த இப்போ காலைல தான் ஏதோ இப்போ பார்த்தேன், 100 கோடி ரூபா நஷ்ட ஈடு கேட்டு நான் வழக்கு தொடுக்க போகிறேன், இதுக்கு என்ன சம்மந்தப்படுத்தி பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் நடந்து இவ்வளோ நாளுக்கு பிறகு சொல்லியிருக்கார்.
அந்த ஊடகங்கள் மீது?
அட்லீஸ்ட் தமிழ்நாடு முதலமைச்சர் ஏன் இன்னும் அமைதியாக இருக்கிறாரு? இங்கே வந்தார், சித்தரஞ்சன் சாலையில் மொத்தமே ஒரு 100-150 வீடுக்குள்ளே தான். இவரை தவிர, முதலமைச்சரை தவிர வேறு யாரை சந்திக்கிறதுக்கு வந்திருப்பார்? இங்கே ஏர்போர்ட்டில் வந்து தனி விமானத்தில் வந்து இறங்கினோடனே தமிழ்நாடு காவல்துறை தான் பந்தோபஸ்து கொடுக்குது, சல்யூட் அடிக்கிறாங்க, அந்த கார் முன்னால் பின்னால் பந்தோபஸ்து கொடுக்குறாங்க. அப்போ முதலமைச்சருக்கு தெரியாமல் ஒரு இன்வெஸ்டர் சித்தரஞ்சன் சாலையில் வந்து யாரை தான் சந்திச்சுட்டு போனார்? குறைந்தபட்சம் இது யாருன்னு தெரிஞ்சுக்கவோ இல்லை சொல்லவோ தமிழ்நாடு அரசுக்கு திராணி இருக்கா இல்லையா? சொல்லணுமா இல்லையா? இல்லை இது சம்மந்தமாக வந்து பேசிட்டு போனாங்க, சொல்லட்டுமே, அதில் நல்லதோ கெட்டதோ அப்புறம். முதல்ல எதுக்காக வந்தார், யாரை சந்திச்சாருன்னு ஏன் தமிழ்நாடு அரசு இது வரைக்கும் விளக்கம் சொல்லவே இல்லை? இப்போ தமிழ்நாடு காவல்துறை யாருக்கு பந்தோபஸ்து கொடுத்தாங்க? காவல்துறைக்கும் தெரியும்ல, சங்கர் ஜிவால் அவங்க சொல்லலாம்ல, இதுக்காக எங்களை கேட்டாங்க பந்தோபஸ்துக்கு, இல்லை முதலமைச்சரை சந்திக்கலை, இந்த நபரை சந்திக்க வந்தாங்க. அப்போ என்ன அப்படி ரகசியமான மர்மமான சந்திப்பு? தமிழ்நாடு மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக தானே நடந்திருக்கணும். அந்த தமிழ்நாடு மக்களுக்கு நல்லது செஞ்சதை சொல்றதுக்கு என்ன தயக்கம்? இல்லை எந்த மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக இந்த சந்திப்பு நடந்துச்சு? இப்போ இந்த கேள்வியெல்லாம் முதலமைச்சர் அவர் தான் பதில் சொல்லணும்.
ஆனா திமுக தரப்பினர் வந்து ஜெயலலிதா அவங்க வெளிப்படையாவே சந்திச்சாங்க, நீங்க அவங்கள கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க, எங்களை பார்த்து மட்டுமே கேள்வி கேட்கறதுல ஒரு உள்நோக்கம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல.
இது ஒரு வேஷமான ஸ்டேட்மெண்ட்டாக பார்க்குறேன். காரணம் என்னென்னா, இப்போ தமிழ்நாடு அப்போ இருந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்கள வந்து தலைமைச் செயலர் சந்தித்த வீடியோ இன்னைய வரைக்கும் இருக்குது. இப்போ இங்கே சித்தரஞ்சன் சாலையில் யாரை சந்திச்சாரு அதை பற்றின புகைப்படமோ அஃபிஷியலான அறிவிப்போ, இப்போ ஜெயலலிதா அவங்க சந்திக்கும் போது இருந்த புகைப்படம் விவரங்கள்லாம் வெளியிலே இருக்குது. இங்கே சித்தரஞ்சன் சாலையில் சந்தித்த விவரங்கள் எதுவுமே வரலையே. இப்போ யார் மீது நமக்கு முதல்ல சந்தேகம் வரும்? ஒன்று. ரெண்டாவது என்ன, இப்போது ஜெயலலிதா அவங்கள சந்தித்த பிறகு என்ன நடந்தது, முறைகேடெல்லாம் நடந்தது, என்ன விவரங்கள்லாம் இன்னைய வரைக்கும் நமக்கு தெரிஞ்சதோட தமிழ்நாடு அரசுக்கு தெரிஞ்சிருக்குமா தெரிஞ்சிருக்காது? அப்போ நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா?
அவங்க சந்திச்சது தவறு அப்படின்னா அந்த தவறு என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு சொல்ல வேண்டிய இடத்துல இருக்காங்களா, இல்லை நடவடிக்கை எடுக்க வேண்டிய இடத்துல இருக்காங்களா? திமுக தன்னை இன்னும் எதிர்கட்சியாகவே நினச்சிக்கிட்டு இருக்கா, ஆளுங்கட்சியாக நினைக்கல. எதிர்கட்சியாக நினைக்கிறதுனால தான் இன்னமும் குறை சொல்லிக்கிட்டே மட்டும் இருக்காங்களோன்ற பார்வையில்
இப்ப பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் வந்து அந்த அமெரிக்காவினுடைய அந்த குற்றப்பத்திரிகை சார்ஜ் ஷீட்டை மையமா வச்சு இந்த இடத்துல இந்த பக்கத்துல தமிழக அரசும் தமிழ்நாடு மின்சார வாரியமும் ஈடுபட்டிருக்குது, பணம் கையாடல் நடந்திருக்குங்கிறது குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஜூலை 10ஆம் தேதி சித்தரஞ்சன் சாலையில முதல்வரும் அதானியும் சந்திச்சிருக்கிறாங்க. வெளிப்படையா விளக்கம் கொடுங்க, இத்தனை ஆயிரம் கோடி வந்து ஊழல் நடந்திருக்கு. கூடுதலா நீங்க arappor iyakkam சொன்ன அந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஊழலையும் அவர் குறிப்பிட்டு சொல்றாரு. ஆனா இதற்கு பதிலளிக்கும் போது ஸ்டாலின் அவர்கள் வந்து அவர் வேலை வெட்டி இல்லாம ஏதாவது கேட்பாரு அப்படின்னு சொல்லி கடந்து போறாரு. இன்னொரு பத்திரிகையாளர் சந்திப்புல பத்திரிகையாளர்கள் அதானி பத்தி கேட்கும்போது அதுக்கு பதில் சொல்லாம திரும்பி போறாரு. என்ன எப்படி அதை பார்க்குறீங்க, பொருத்தி பார்க்குறீங்க?
உண்மையாகவே தமிழ்நாடு மக்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகமாக தான் பார்க்கணும். ஏன்னா நம்ம வந்து அவருடைய தனிப்பட்ட விவரங்களையோ வேறு எந்த விவரங்களையும் கேட்கல. தமிழ்நாடு அரசுடைய முதலமைச்சராக ஒரு கேள்வியை பொதுத்தளம் பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் கேட்குறாங்க. அதானி பற்றி பேசவே மாட்டேன்றாங்களே, ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய முதலமைச்சரும் பேச மாட்டேன்றாரு, துணை முதலமைச்சரும் பேச மாட்டேன்றாரு, மின்சாரத்துறை அமைச்சரும் பேச மாட்டாங்க. அந்த பேரை உச்சரிக்கிறதுக்கே பயப்படுறாங்க, தயங்குறாங்க. ஏன் பயப்படணும்? இப்போது துணை முதலமைச்சர் தேர்தல் சமயத்தில் என்ன பண்ணார்? அதானி விமானின்ற அந்த எதுகை மோனையில் ஓட்டெல்லாம் கேட்க முடிஞ்சிச்சுல்ல. இதே மக்கள்கிட்ட ஆட்சி அதிகாரத்துக்கு முன்னால் அந்த பேரை சொல்லி ஓட்டு கேட்க முடிஞ்சிச்சுல்ல, ஓட்டு வாங்க முடிஞ்சிச்சுல்ல, ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்தாச்சு இல்லை, அதிகாரத்துக்கு வந்தாச்சு இல்லை. இப்போ ஏன் தயக்கம்? அப்போ இவங்க யார்கிட்ட வேஷம் போடுறாங்க? இவங்களுக்கு தான் டெய்லி மேக்கப் போடுறதுக்கும் பேச்சப் ஒர்க் பண்ணுறதுக்குமே வேலை சரியாக இருக்கோ என்னமோ. அதனால தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கெல்லாம் நான் பதில் கொடுக்க முடியாது. ஒரு பத்திரிகையாளர் கேட்கறதுக்கு நின்று நிதானமாக சொல்கிறதுல என்ன பிரச்சனை? வேறு இதை விட வேறு என்ன பெரிய வேலை இருக்கும்? மக்களுக்கு இந்த செய்திகளை கொண்டு போக வேண்டிய பத்திரிகையாளர்கள் அவங்க நியாயமான கேள்வியை உருப்படியான முறையில் கேட்குறாங்க. அதற்கு ஒரு தார்மீக ரீதியில் இன்னே வரைக்கும் டிஐபிஆர் என்ன பண்ணிகிட்டு இருக்கு, செய்தித்துறை என்ன பண்ணியிருக்கணும்? இந்த மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்காங்களே, இதாங்க சந்திப்பு நடந்தது, இல்லை இது சம்பந்தம் சந்திக்கவே இல்லை, ஒன்று அதையாவது சொல்லுங்க. இப்போ ஜெகன்மோகன் என்ன சொன்னார் ஆந்திராவில்? இவரோட வயசில் சின்னவர் தான். அவர் என்ன சொன்னார்? நான் வந்து இது அஃபிஷியல் ரீதியாக அப்போ சந்திக்கிறது இயல்பு, சரி அதையாவது சொல்லுங்க. இல்லை முதலமைச்சர் சந்திக்கவே இல்லை, அதையாவது தெளிவுபடுத்துங்க. அப்போது இந்த ரெண்டு கேள்விகளுக்கு எந்த பக்கமுமே போகாமல் யாருக்காக, யாரை காப்பாத்துறதுக்காக, இல்லை யாருக்கு ஆதரவு நிலைப்பாட்டுக்காக நீங்கள் அமைதியாக இருக்கிறீங்க? அந்த கேள்வி இயல்பு தானே.
ஆனா பாஜக அரசாங்கம் தான் நடவடிக்கை எடுக்க முடியும், தமிழக அரசுக்கு அந்த அதிகாரம் இல்லை அப்படியும் திமுக தரப்பினர் சொல்றாங்கல்ல.
நம்ம கேட்டது மற்ற பிரச்சனைகளுக்கு, மற்ற மாநிலங்கள் சார்ந்திருக்கிற பிரச்சனைகளுக்கு ஒன்றிய அரசுடைய பாஜக பதில் சொல்லணும்னா செய்யட்டும், அது வேணான்னு சொல்லலை. தமிழ்நாடு அரசுல இங்கே நடந்த பிரச்சனையை கேட்கறதுக்கு யார் சொல்ல முடியும்? இப்போ ஒரு இன்னமும் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து எதிர்க்கட்சி தலைவராக தான் நினச்சிக்கிட்டு இருக்காரு போல இருக்கு, முதலமைச்சராக நினைக்கல. அதனால தான் பிஜேபி மட்டுமே பேசிட்டு இருக்கிறார். இங்கே எஃப்ஐஆர் போட வேண்டிய ரைட்ஸ் யார் கையில் இருக்கு? டிவிஏசி யார் கையில் இருக்கு? ஒன்றும் வேணாங்க. இப்போ இந்த நியூயார்க் கோர்ட்டில் ஒரு இது போட்டிருக்காங்க, தமிழ்நாடு அரசு அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, தமிழ்நாடுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? தார்மீக அடிப்படையில் இதுக்கான விசாரணை குழுவை அனுப்புறதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு திராணி இருக்கா இல்லையா? நம்ம தமிழ்நாடு அரசோட பேர் அதில் உள்ளார வந்திருக்கு, தமிழ்நாடு மின்சாரத்துறை வாரியம் அதில் இருக்குது, இன்வால்வ்மெண்ட் இருக்குது. அப்போது தன்னிச்சையாகவே இதுக்கு பின்னால் என்னப்பா நடந்திருக்கு, ஒரு கமிட்டி போடுறேன், விசாரிங்க, தெளிவான அறிக்கை எடுங்க, நம்ம உரிய நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லணுமா இல்லையா?
தமிழ்நாடு கவர்மெண்ட் எஃப்ஐஆர் போட முடியும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக போட முடியும். ஏற்கனவே நிலக்கரி கொள்முதலில் அதானி ஃபார்ம்ஸ் தான் $28 இருந்தது, $92 கொடுத்து வாங்கின கம்ப்ளைண்ட் 2018லேருந்து இது வரைக்கும் இருக்குது. இன்னும் ஆரம்பகட்ட விசாரணை, ஆரம்பகட்ட விசாரணை, ஆரம்பகட்ட விசாரணையிலே இருக்குது. இவங்கள்ட்ட துறையே இருக்குது, இன்வெஸ்டிகேஷன் விங் இருக்குது, ஏற்கனவே இருந்த தரவுகளுமே இருக்குது. அப்போ நடவடிக்கை எடுக்காமல் இதெல்லாம் பார்த்துட்டு அமைதியாகவே இருக்கிறோம் அப்படின்னா நம்ம கேள்வி எழுப்ப மாட்டோமா?
ஆனால் செந்தில் பாலாஜி அவர்கள் பேசும்போது, நாங்கள் வந்து அந்த நிறுவனத்தோட சோலார் மின்சக்தி உற்பத்தி அந்த நிறுவனத்தோட தான் எங்களுக்கு தொடர்பு, அதானியோட எந்த தொடர்புமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டாக வேணால் இந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். அவர் சொன்னதில் எந்த ஃபேக்சுவல் எரருமே இல்லைன்னு அக்செப்ட் பண்ணலாம். பட் ப்ராப்ளம் என்னென்னா, தமிழ்நாடு மின்சார வாரியம் எஸ்இசின்னு சொல்லக்கூடிய சோலார் இந்தியா பிளான்ட்டோட தான் அந்த எண்டோமெண்ட்டில் தான் இவங்க அக்ரிமெண்ட் போடுறாங்க. அதுக்கு யார் சப்ளை பண்ணுறாங்க? அதானுடைய கிரீன் எனர்ஜி நிறுவனம் தான் சப்ளை பண்ணுறாங்க. எஸ்இசிஐக்கு தமிழ்நாடு அரசு அக்ரிமெண்ட் போடுது. எஸ்இசி யார்கிட்டேருந்து கொள்முதல் பண்ணுறாங்க? அதானி போன்ற மற்ற நிறுவனங்கள்ட்டேருந்து வாங்குறாங்க. பட் இந்த பிரச்சனையில் எதை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த அதானி நிறுவனம் எஸ்இசியையும் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அதானிகிட்ட கொள்முதல் பண்ணி மாநிலங்களுக்கான மின்சார வாரியத்துக்கு சப்ளை பண்ணுறாங்க, அந்த சோலார் எனர்ஜியை சப்ளை பண்ணுறாங்க. அப்போது மார்க்கெட்டில் இருக்கிறத விட இவங்க செபியும் அந்த எஸ்இசியையும் ஒரு அமௌண்ட்டை கூடுதலாக வச்சு அதானிட்ட வாங்கின கொள்முதல் விலையும் கூடுதலாக இவங்களுக்கான ப்ராஃபிட்டும் வச்சு மார்க்கெட்டில் கொடுக்கும்போது மார்க்கெட் ரேட்டோட கூடுதலாக இருக்கும். அப்போ யாரும் வாங்கலை. அப்போ அதானியோடைய நிறுவனத்தை சார்ந்தவங்க என்ன பண்ணுறாங்க, நாங்கள் போய் மாநிலங்களில் பேசி வாங்கிறதுக்கான முகாந்திரங்கள் ஏற்பாடுகளை செய்கிறாங்க. அதற்காக தான் இந்த 2200 கோடி ரூபா அளவிலான சுமார் $265 மில்லியன் பணப்பரிமாற்றத்துக்குலாம் அந்த பிரைபுக்கு கிஃப்டாக கொடுக்கறதுக்கு, பிரைபாக கொடுக்கறதுக்கு முயற்சிகள் நடந்திருக்கிறதா பதிவு செஞ்சுருக்கிறாங்க. ஏற்கனவே வாங்கலை, அப்போ அதை வாங்க வைக்கிறதுக்கான இந்த வேலையை செஞ்ச இந்த நிறுவனம் அப்படின்றதான் அந்த இது தெளிவாக இருக்கே.
ஆனால் அதானியோட வழக்கறிஞர்கள் பேசும்போது, ஒரு இந்திய நிறுவனம், புகழ்பெற்ற நிறுவனம், இந்த குற்றச்சாட்டுகளுக்கு எந்த ஆதாரமும் இல்லை, பேஸ்லெஸ் கம்ப்ளைண்ட்ஸ் இது, adani அப்படிங்கிற ஒரு இந்திய முதலாளி உலக அளவில் வளர்ந்து நிற்கிறது பிடிக்காம அமெரிக்கா இப்படி செய்யுது அப்படிங்கிற இதை முன் வச்சிருக்காங்க. பாஜக தரப்பினரும் அதே கருத்தை சொல்றாங்க.
காரணம் என்னன்னா, இங்கே இருக்கக்கூடியதை மக்கள் எதை வேணாலும் நம்புவாங்க அப்படின்றதுனால. ஆனால் உண்மையிலேயே இது பேஸ்லெஸ் அலிகேஷன் அப்படின்னு சொல்றதுக்கான பெரும்பான்மை வாய்ப்பு இல்லை. காரணம் என்னன்னா, இது இன்னைக்கு நடக்கல. இந்த அதானி ஃபார்ம்ஸில் நடந்தது வந்து குழுமத்தில் நடந்தது வந்து ஒரு வருடத்துக்கு முன்பாகவே, சொல்லப்போனால் 2021 ஆகஸ்ட் செப்டம்பரில் தான் இந்த ப்ராசஸே ஆரம்பிக்கிறாங்க. போன வருஷம் அதை அதானியுடைய மருமகன் அவர் சாகர் அதானி அவருடைய நிறுவனத்தில் FBI, இங்கே எப்படி சிபிஐ இருக்கோ அதே போல் அங்கே FBI and grand jury இந்த விங்கு ரெண்டுமே இணைந்து அங்கே ஒரு சர்ச் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி சீஸ் பண்ணுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய நிறுவனத்தில் இந்த லேப்டாப்ஸு, மின்னஞ்சல்கள், டேபு, அப்புறம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எலக்ட்ரானிக்ஸ் ஆவணங்கள், இது எல்லாமே ஜப்தி பண்ணுறாங்க, அவங்க டேக் ஓவர் பண்ணுறாங்க. அதில் ஒன்று ஒன்றா செக் பண்ணி பார்க்கும்போது தான் இந்த விவரங்கள் தெரியுது. அதில் ஒன்று என்ன சொல்லுது, அதானியே அதானிக்கு மெயில் அமைச்சிருக்கிறார், இந்த மாதிரி சர்ச்சை நடந்திருக்கிறது, இந்த மாதிரி விசாரணை இருக்குது, இந்த ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்குன்றது ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு.
சாகர் அதானி, கௌதம்
அவங்க ரெண்டு பேருக்குள்ள கான்வர்சேஷன் நடந்திருக்கு, அந்த குழுமத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே கான்வர்சேஷன் நடந்திருக்குன்றது அதில் எலாபரேட் பண்ணப்பட்டிருக்கு.
ஓகே.
இன்னொன்று, அதானியே அதானிக்கு மெயில் அமைச்சிருக்கிறார். இந்த எலக்ட்ரானிக்ஸ் மெயிலில் இந்த மாதிரி ஆவணங்கள்லாம் கைப்பற்றப்பட்டிருக்கு, இந்த விசாரணை இன்வெஸ்டிகேஷன்லாம் நடக்குதுன்றது தனக்கு தானே மெயில் அனுப்பிச்சும் அவர் வச்சிருக்கிறார். இதுவும் அந்த விவரங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இது தெரியாதுன்னு சொல்ல முடியாது. இப்போ தெரியாதுன்னு சொல்லும்போது எந்த பேஸ்லெஸ்ஸுமே அலிகேஷன் ஃபவுண்டேஷனே இல்லை அப்படின்னா இவங்க என்ன பண்ணியிருக்கணும், லாஸ்ட் இயரே போய் அந்த அமெரிக்க வழக்கில் தன்னை உட்புகுத்தி தனக்கான விவரங்களை எலாபரேட் பண்ணி எந்த குற்றமும் இல்லை நிரூபிச்சிருக்கணுமா இல்லையா? இப்போ ஏன் இது வெடிச்சதுன்னா, சமீபத்தில் ஒரு $600 மில்லியன் அளவுக்கு அங்கேருந்து செக்யூரிட்டி பாண்ட் வாங்குறாங்க. அதாவது அமெரிக்காவிலேருந்து இன்வெஸ்டர்ஸ்டேருந்து செக்யூரிட்டி பாண்டு எங்கே கொண்டு வர்றாங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்திய நிறுவனத்தை கொண்டு வராங்க. அசூர்னு ஒரு நிறுவனம் ஒன்று இருக்குது. இவங்களுடைய அவங்க அங்கே பார்ட்னர் பண்ணி தான் அங்கே செக்யூரிட்டி பாண்டை அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. அசூர் வந்து இங்கே குர்கானில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, குருகிராமில் இருக்குது. இந்த நிறுவனங்கள் அதானி ஃபார்ம்ஸும் இவங்களும் சேர்ந்து அங்கே செக்யூரிட்டி பாண்ட்ஸை டெவலப் பண்ணுறதாகவும் அங்கேருந்து இன்வெஸ்டர்ஸ் வாங்குறாங்க. அப்போ தான் உடனடியாக இது பிளாஸ்ட் ஆகுது. ஏன் பிளாஸ்ட் ஆகுதுன்னா, தன்னுடைய நாட்டில் உடைய பிரஜைகள் எங்கேயாவது ஒரு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா அது முறையான வழிக்கு போகுதா, அதுலேருந்து நாட்டுக்குள்ளே வரக்கூடிய பணம், அதாவது அமெரிக்காவுக்கு வரக்கூடிய பணம் நியாயமான முறையில் இருக்கா, அப்படி இல்லைன்னா அது அந்த நாட்டின் இறையாண்மைக்கு எதிரான, அந்த நாட்டுக்கு செய்யப்படக்கூடிய, அந்த மக்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம்.
இது என்னைக்குனாலும் அச்சுறுத்தல் ஆகுன்றதான் அங்கே சட்டங்கள் தெளிவாக இருக்குது. அதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக தான் உடனடியாக இந்த வழக்கு முன்னால் வருது, இன்னைக்கு வெளில வருதுன்னு வச்சுக்கோங்களேன். புரிஞ்சுதுங்களா? போன வருஷமே அவங்களுக்கு தெரியும். இப்போ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு உடனடியாக ரிவர்ஸ் பண்ணாங்க. நீ பார்த்துருப்பீங்க, $600 மில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட்டு பாண்டை வந்து நாங்கள் வித்ட்ரா பண்ணுறோம். வெரி நெக்ஸ்ட் டே அவங்க அறிவிக்கிறாங்க. அப்போ அதுக்கு பிறகு தான் அங்கே பிரச்சனை ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதனால தான் அவங்க பிடி வாரண்ட்டு அறிவிச்சிருக்காங்க. இப்போ இங்கே ஒரு
ஆனா அதானியை கைது செய்ய முடியுமா அமெரிக்க காவல்?
நினைச்சா கைது செய்ய முடியுமானா கைது செய்யறதுக்கான ஃபவுண்டேஷன்ஸ் அவங்கள்ட்ட இருக்குது. அந்த எவிடன்ஸ் இருக்குன்னு அந்த பக்கங்கள்ல அவங்க குறிப்பிட்டிருக்காங்களே.
ஒரு இந்திய குடிமகன் இப்படிங்கிற சிக்கல்லாம் வராதா?
இல்லைங்க, இந்திய குடிமகன் இல்லை, நீங்கள் ஒரு இன்வெஸ்டராக தான் அவங்க பார்க்குறாங்க. ஏற்கனவே அவங்க வந்து அங்கே லிஸ்ட் அவுட் ஆன கம்பெனிஸோட விவரங்களை பார்த்து தான் அவங்க சொல்கிறாங்க. அவங்களுக்கு முன்கூட்டியே அந்த சர்ச்செல்லாம் இதில் சொல்லப்போனால் ஒரு 2-3 விஷயங்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஒன்று வந்து அதாவது நீதியை பெறுவதற்கான, நீதியை அடைவதற்கான வழிகளை தடைகளை ஏற்படுத்தியிருக்காங்க. அதாவது இந்த எலக்ட்ரானிக்ஸ் மெயில்களை, மின்னஞ்சல்கள் அழிச்சது, அதுக்கான முயற்சிகள் செஞ்சது, இன்னும் எலக்ட்ரானிக் டாக்குமெண்ட்ஸ் வந்து அழிக்கிறதுக்கான முயற்சிகள் செஞ்சதுன்னு அவங்க அந்த கண்டுபிடிப்பில் அந்த இன்வெஸ்டிகேஷனை தடை செய்யறது போல சில முயற்சிகளை செஞ்சதாகவுமே குறிப்பிடுறாங்க. இதெல்லாம் பெரிய பிரச்சனை தானே. இது நாடுகளுக்கு இடைப்பட்ட பிரச்சனை இல்லை. இங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள் அங்கே போய் இன்வெஸ்ட்மெண்ட் செக்யூரிட்டி பாண்ட்ஸ் வாங்குறாங்க. இந்த செக்யூரிட்டி பாண்ட் வாங்கும்போது அவங்க என்ஷூர் பண்ணி தானே ஆகணும். அது எப்படி நாடுகளுக்கு இடையில வரும்? இவர் அதானி வேறு ஏதாவது நாடுகளுக்கு போனாங்கன்னா அமெரிக்கா கட்டளைக்கு உட்பட்டு அவங்க எங்கெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்களோ உங்கள் ஏர்போர்ட்டுக்கு வந்தாங்கன்னா இதை நாங்கள் வந்து பிடியாணை கொடுத்துருக்க ஒருத்தர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவங்க பிடிச்சு கொடுக்க தான் செய்வாங்க. அதனால் இது நாடுகளுக்கு இடையில பார்க்க முடியாது. பட் வேற இங்கே
ஆனா ட்ரம்ப் வந்த பிறகு இந்த நடவடிக்கையில ஒரு மாற்றம் இருக்கும். ட்ரம்ப் மோடிக்கு நெருக்கமா இருக்கிறாரு, மோடி அதானிக்கு நெருக்கமா இருக்கிறாரு, அதனால நடவடிக்கை இருக்காது அப்படியும் சிலர் சொல்றாங்கல்ல.
இல்லைங்க, அந்த ப்ரெடிக்ஷன் நமக்கு இப்போ தெரியாது. ஏன்னா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் வந்திருக்கிறாரு, அதுக்கப்புறம் தான் தெரியும் ப்ரொசீடிங்ஸ் என்னென்னு. சொல்லப்போனால் ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு தான் ஒரு $10 மில்லியன் அளவுக்கு நான் வந்து யூஎஸில் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன்றாரு. இதெல்லாம் அவருக்கு முன்கூட்டியே தெரியும், இந்த இன்வெஸ்டிகேஷன் நடந்திருக்கு, இதில் அந்த ஆவணங்கள்லாம் கைப்பற்றப்பட்டிருக்கு, நம்ம இதெல்லாம் முன்னாலே ட்ரம்ப்புக்கு முன்னாலே அதானிக்கு தெரியும்.
ட்ரம்ப்புக்கும் தெரியும்.
இது இப்போ இந்த புது கவர்மெண்ட் வந்ததுக்கு பிறகு ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்களோ, அதற்காக சமாளிக்கிறதுக்காக ட்ரம்ப் வந்தோடனே நான் $10 மில்லியன் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு ஒரு அறிவிப்பை கொடுக்குறாரோன்ற ஒரு பிரச்சனைலாம் நமக்கு கண்ணுக்கு முன்னால் தெரியுது இல்லையா?
ஓகே.
பட் நம்ம அந்த யூஎஸ் கவர்மெண்ட் என்ன நடவடிக்கை எடுக்குதுன்றது இதுக்கப்புறம் தான் பொறுத்திருந்து பார்க்கணும். ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனில் அவங்களுக்கு கிடைச்ச ஆவணங்கள்லாம் படிப்படியாக வெளியிடும் போது தான் நமக்கு தெரிய வரும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கு? அதானி அவர்களுக்கு தன்னுடைய நிறுவனத்தில் சர்ச் நடந்து இது போகிற டாக்குமெண்ட்ஸை பிடிச்சிருக்கிறாங்க. அதுவும் ஷேர் ஹோல்டிங் லிஸ்ட் அவுட் ஆன கம்பெனிஸ் விவரங்கள்லாம் இன்னொரு இன்வெஸ்டிகேஷன் விங்கு, வேறு நாட்டை சார்ந்த இன்னொரு இன்வெஸ்டிகேஷன் விங்கு கைப்பற்றிருக்காங்க, வழக்கு இருக்குது, புகார் இருக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே இங்கே இருக்கக்கூடிய national share holding share exchange, Bombay share exchange, BSE, NSE இவங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கணுமா இல்லை?
End of the financial year ஸ்டேட்மெண்ட்ல தனக்கு பின்னால் உடைய வழக்குகளை குறிப்பிட்டிருக்கணுமா இல்லையா? இந்த ஆவணங்களை கைப்பற்றப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஏன் மறைச்சாரு? இந்த பிரைமாபேசி போதும்ல இந்திய ஒன்றிய அரசு ஒரு எஃப்ஐஆர் போட்டு விசாரிக்கவோ. இவர் விசாரிக்கிறதுல என்ன பிரச்சனை? தமிழ்நாடு அரசு பேரை இன்க்ளூட் பண்ணியிருக்கும்போது தமிழ்நாடு அரசு இதை பற்றி விசாரிக்க முடியுமா இல்லையா?
ராகுல் காந்தி நேற்று பாராளுமன்றத்துல பேசும்போது, பாராளுமன்றத்துக்கு வெளியே வந்து பத்திரிகையாளர்கிட்ட சந்திக்கும் போது சின்ன சின்ன வழக்குகளுக்கு எல்லாமே வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க, இத்தனை ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கு, ஏன் நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வியும் முன்வைக்கிறாரு.
நியாயமான கேள்வி தாங்க இது. தமிழ்நாட்டில் மட்டுமே இல்லை, இந்தியா முழுசுடைய எல்லாருமே கேட்கக்கூடிய இந்த கேள்வி. ஏன் அதானி பற்றி இதுவரைக்கும் மோடி அவர்கள் வாயை திறக்கவே இல்லை? ஒரு பிரதமராக இருந்து ஏன் வாயை திறக்கவே இல்லை? செபி என்னதான் பண்ணுது? செபிக்கு சொல்லியிருக்கணும்ல. செபிக்கு இந்நேரம் வந்து என்னுடைய ஒரு நிறுவனம் ஃபாரின் அஃபேர்ஸில் இருக்கக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நிறுவனத்தில் இந்த போல் ஒரு சீஸ் பண்ணியிருக்கிறாங்க, இவ்வளோ நாளுக்கு முன்னாலே நடந்திருக்குன்னு நீங்கள் end of the financial year 23-24லேயாவது சொல்லியிருக்கணுமா இல்லையா? அப்போ செபி ஏன் இது வரைக்கும் வாயை திறக்கல? இதே சோலார் எனர்ஜியோட பேரை இவ்வளோ தூரம் பிரச்சனையாயிருக்கு. சோலார் எனர்ஜியோட சீஃப் யார்? குப்தான் ஒரு ஐஏஎஸ், ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவரும் குஜராத் தான். அவர் ஏன் இது வரைக்கும் வாயை திறக்கல? வெளிப்படையாக சொல்லுங்க, எங்கள் நிறுவனத்தில் இப்படி தான் நடந்தது. அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? சோலார் எனர்ஜி வாங்குறதுக்காக இவர் லஞ்சம் கொடுக்க முற்பட்டா, லஞ்சம் கொடுக்கறது பேச்சுவார்த்தைலாம் நடந்தது, 2200 கோடி ரூபா அளவுக்கு டிரான்சாக்ஷன் நடக்கிறதுக்காக, சோலார் எனர்ஜி வாங்குறதுக்கு தானே. அப்போ இந்த நிறுவனம் இந்நேரம் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கணுமா இல்லையா? ஏன் அவர் அந்த ஐஏஎஸ் அதிகாரி, ரிட்டையர்டு ஐஏஎஸ் அதிகாரி தானே, சத்தியப்பிரமாணம் பண்ணிட்டு வராங்களே, இந்திய மக்கள் எல்லாருக்கும் நான் ஒன்று போலவே நடப்பேன். அப்போ அதானிக்கு ஒன்று, அமைதிகரில் இருக்கவங்களுக்கு ஒன்றா?
இப்போ திமுக தரப்பினர் வந்து நாங்க தான் ஹிண்டன்பர்க் அறிக்கையை கடந்த ஆண்டே அதானி விவகாரத்தை கேள்விக்குட்படுத்தணும், நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை வேணும்லாம் கேட்டோம், எங்க மேல இப்படி ஒரு சந்தேகத்தை வைக்கிறது நியாயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களை சொல்றாங்களே.
ஹிண்டன்பர்க்ல சொன்ன கன்சைன்மெண்ட்ல நம்ம கொடுத்த கம்ப்ளைண்ட்டும் இருக்கு. அந்த கம்ப்ளைண்ட் இன்ன வரைக்கும் அவங்க கையில தானே இருக்கு. இப்ப தைரியமா சொல்ல சொல்லுங்க, திமுகவுக்கு தெம்பு இருக்கு, திராணி இருக்குன்னா இப்ப எஃப்ஐஆருக்கு சைன் பண்ண சொல்லுங்க. நிலக்கரி கொள்முதல்ல பல கோடி ரூபா ஊழல் நடந்திருக்குன்னு ஆதாரங்கள் இருக்குல்ல. இன்னும் கன்சைன்மெண்ட்டோட டேட்டாஸ் எல்லாம் இன்னும் அவங்களுக்கு நிறைய கிடைச்சிருக்கும்ல. இந்த கடந்த வருடங்களில் நடந்த டேட்டாஸ் எல்லாம் இன்னும் கூடுதலாக கிடைச்சிருக்கும்ல. தெம்பும் திராணி இருந்தால் ஒரு எஃப்ஐஆர் போட சொல்லுங்க. சும்மா மேடையில் மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கிறதுல
ஆனா சம்பந்தமே இல்லாம முதல்வர் ஸ்டாலினையும் துணை முதல்வரையும் இதுல சம்பந்தப்படுத்தி நிறைய பேர் பேசுறாங்க, அதுல எந்த இதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்கல்ல.
அதை நம்ம என்ன கேட்குறோம்னா, நீங்கள் சம்மந்தப்படுத்தலைங்க, நேரடியாக சொல்லுங்க, அதானி அவர்களை முதலமைச்சர் சந்திக்கவே இல்லை, இல்லை துணை முதல்வர் அப்போது என்ன மினிஸ்ட்ரியில் இருந்தாலும் நான் சந்திக்கவே இல்லை, சொல்ல சொல்லுங்க ரெண்டு பேரை.
ஒன்று சந்திச்சேன்னு சொல்லுங்க, இல்லை சந்திக்கலைன்னு சொல்லுங்க. இப்போ ரெண்டு நிலைப்பாட்டில் இல்லைன்னா நீங்கள் யாருக்கு ஏமாத்துறதுக்கு நடிக்கிறீங்க? இந்த கேள்வி இயல்பு தானே. இங்கே இருக்கக்கூடிய நம்ம என்ன கேட்குறோன்னா, இந்த செபிக்கு சொல்லலை, அது சென்ட்ரல் கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்கணும். என்எஸ்சிக்கு சொல்லலை, பிஎஸ்சிக்கு சொல்லலை, இந்தியாவுடைய ஷேர் ஹோல்டிங்கு கிராஷ் ஆகிற ஒரு அச்சுறுத்தலான ஒரு கேள்வி. அப்போ இதுக்கெல்லாம் பதில் சொல்லலாம், ஒன்றிய அரசு இந்நேரம் எஃப்ஐஆர் போட முயற்சிகளை ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். சோலார் எனர்ஜி டிரான்சாக்ஷன் தானே பிரச்சனை வந்துச்சு, இவ்வளோ பெரிய பேசு பொருளாக இருக்குல்ல, ஏன் ஒரு இன்வெஸ்டிகேஷன் கூட ஸ்டார்ட் பண்ணலை? இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கேட்குறோம். தமிழ்நாடு அரசு 2021 எஸ்சிசியோட ஒப்பந்தம் போட்டிங்கல்ல, நீங்களே அந்த படங்கள்லாம் இணையதளத்தில் பார்க்க முடியும். ஏன் அது பற்றின குறைந்தபட்ச விசாரணையை துவங்கலை? நம்ம என்ன கேட்குறோம், நீங்கள் தண்டனை கொடுங்க, அதெல்லாம் அப்புறம், முதல்ல இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஏன் தயங்குறீங்க? அப்போ நீங்கள் ஏதோ பலன் அடைஞ்சிருக்கீங்களா? கேள்வி இருக்குமா இல்லையா? முதலமைச்சர் சந்திக்கலைன்னு சொல்ல சொல்லுங்க. ஒன்று சந்திச்சேன்னு சொல்லுங்க, இல்லை சந்திக்கலைன்னு சொல்லுங்க. சந்திக்கவே இல்லைன்னு சொல்றதுல ஏன் ஒரு தைரியமான அறிக்கையை சொல்ல முடியல? அப்போ மேடைக்கு மக்களை ஏமாத்துறதுக்கு மட்டும்தான் நாங்கள் பிஜேபி எதிர்க்கிறோம், பிஜேபி எதிர்க்கிறோம்னு சொல்லுவீங்களா? பிஜேபிக்கு நண்பர் ரைட், தமிழ்நாட்டில் அவர் மீது நடவடிக்கை எடுக்கிறது ஏன் தயக்கம்? அப்போ பிஜேபிக்கு நீங்களும் நண்பரா, அதானிக்கு நீங்களும் நண்பரா? சந்தேகம் வர்றது இயல்பு தானே. இங்கேருந்து ஈசிஆரில் யாரையோ போய் சந்திச்சதா சொல்கிறாங்க. சொல்லுங்க, முதலமைச்சர் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நான் ஒன்று சந்திச்சேன்னு சொல்லுங்கள், சந்திக்கலைன்னு சொல்லுங்கள். நம்ம எதிர்பார்க்குறது ஒன்று தாங்க.
ஓகே.
சந்தித்தேன், இவ்வளோ நேரம் பேசினேன், தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லதுக்காக சொன்னேன். இப்போது ஆந்திரா தெலுங்கானாவில் அந்த முதலமைச்சர் என்ன சொன்னார்? தன் மாநிலத்துக்கு வந்திருக்கக்கூடிய, அதுவும் ஒரு இன்ஸ்டியூஷன், எஜுகேஷன் இன்ஸ்டியூஷனுக்கு வந்த 100 கோடி ரூபாய் நன்கொடையை திருப்பி கொடுக்குறாருங்க. அந்த தைரியமும் துணிச்சலும் தமிழ்நாட்டில் இருக்குமா இல்லையா? நான் எதிர்பார்க்குற இயல்பு தானே. இங்கே எதுக்காக வந்தார்? இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வந்தாரா? இல்லை ஸ்பான்சர்ஷிப் பண்ண வந்தார்? இல்லை முதலமைச்சர் நிதிக்கு கொடுக்க வந்தார்? இல்லை பேரிடர் நிதி கொடுக்க வந்தார்? எதுவோங்க அதை சொல்லுங்க. எந்த ஸ்கீமுக்கு வந்து கொடுத்தாங்க, இல்லை கொடுக்கவே இல்லை, அதையாவது சொல்லுங்க. நமக்கு இன்னும் அந்த மக்களுக்கு தான் பதில் கொடுக்க முடியாம
எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவும் இது இன்னும் பெருசா கேள்வி எழுப்பல அப்படிங்கிற விமர்சனம்.
அதிமுக ஆட்சி அதிகாரத்திலே இல்லையேங்க. இப்போ ஏற்கனவே நடவடிக்கை எடுக்க வேண்டியது யாரு? அதிமுக காலத்தில் நடந்த இந்த மின்சார கொள்முதலோ இல்லை இந்த நிலக்கரி மின்சார உபகரணமாக இருக்கக்கூடிய நிலக்கரி கொள்முதலோ மூலப்பொருட்கள் கொள்முதலையோ நடந்த முறைகேடுகளை தான் நம்ம புகாராக கொடுத்துருக்கோம். அப்போ இருக்கிறவங்க சரியாக செய்யலை. அதுவும் முதலமைச்சர் தானே தேர்தல் பிரச்சாரத்தெல்லாம் சொன்னார், இவ்வளோ முறைகேடு நடந்திருக்கு, திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் விரைவாக நடவடிக்கை எடுப்போன்னு சொன்னார்ல. வந்து 3 வருஷம் ஆயிடுச்சு இல்லை.
இப்போ அதிமுக மீது நடவடிக்கை எடுத்திருக்கலாமா இல்லையா? இல்லை சம்மந்தப்பட்ட அந்த அமைச்சர் மீதோ அந்த நடவடிக்கை எடுத்திருக்கலாமா இல்லையா? ஏன் இது வரைக்கும் அமைதி? அப்போது ஏற்கனவே உங்களுக்கு யார் யாரோட தொடர்பு இருக்குன்னு நல்லாவே வெளியில் தெரியுதுன்றதை நம்ம பார்க்கணும்.
நிறைவு கேள்வியாக, இந்த அதானி விவகாரத்துல அடுத்தடுத்த கட்டமா எப்படி நகரும்னு நினைக்கிறீங்க?
இப்போதைக்கு இனிஷியலாக நம்ம எதிர்பார்க்கறது தமிழ்நாட்டில் தமிழ்நாடு பேரை அதில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க, மின்சார வாரிய பேரை இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த 2200 கோடியில் 1800 சில்லற கோடி தான் ஆந்திராவுக்காகவும். ஏன்னா அங்கே தான் 7 ஜிகாவாட்ஸ் வந்து பெரிய அளவிலான கொள்முதல் அங்கே தான். மற்ற மாநிலங்கள் இந்த 4-5 மாநிலங்களுக்கு ஒரு 300 கோடி ரூபா அளவுக்கு சொல்லப்படுது. இந்த பரிவர்த்தனைக்கு பிரைபு கொடுக்கறதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாகவோ மேற்கொண்டுகிட்டு இருக்கிறதாவோ சொல்லப்பட்டிருக்கு. இந்த பிரைமா ஃபேசி போதும் தமிழ்நாடுல ஒரு மின்சார வாரியத்தில் நடந்த யார் நடந்தது, யாரை மீட் பண்ணாங்க, இந்த டிரான்சாக்ஷனுக்கு தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் யார் அதிகபட்ச அதிகாரியை சந்திச்சாங்க, பொது ஊழியர் தானே சொல்லியிருக்காங்க, கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் தானே சொல்லியிருக்காங்க. இந்த விசாரணை ஏன் இன்னைய வரைக்கும் துவங்கல? நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சரை பற்றி கேட்குறோம். மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி நீங்கள் சந்திச்சதையும் சொல்லலை, இந்த சந்திச்சதுக்கு யாரை சந்திச்சாரு, சோலார் பவர் எனர்ஜி வாங்குறதுக்காக யாரை சந்திச்சாரு, இந்த குறைந்தபட்சத்தை வச்சு ஏன் விசாரணையை நீங்கள் துவங்கலை? அதே சமயம் ஒன்றிய அரசு என்ன கேட்குறோம், சோலார் பவர் பற்றின சீஃப் இது வரைக்கும் ஏன் இது வரைக்கும் பேசலை? சோலார் எனர்ஜி பரிமாற்றத்துக்கு தானே இந்த கரப்ஷன்ஸ் பேசப்பட்டிருக்கு, பிரைப் பேசப்பட்டிருக்கு, ஏன் இது பற்றின நடவடிக்கையை அங்கே துவங்கலை? இல்லை சோலார் எனர்ஜி குழுமம் எஸ்இசிஐ ஏன் தன்னிச்சையாக இந்த விசாரணையை துவங்கலை? அதே போல் ஒன்றிய அரசு நினச்சா செபிக்கு ஏன் சொல்லலை, என்எஸ்சிக்கு ஏன் சொல்லலை, பிஎஸ்சிக்கு ஏன் சொல்லலை, விசாரணை துவங்கட்டும். அப்போ இவங்க ரெண்டு பேருமே மக்களை ஏமாற்றுவதற்கு, மக்களை மடை மாற்றுவதற்கான வேலைகள் செய்கிறார்களே தவிர முதுகெலும்போட தெம்போட திராணியோட மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற எண்ணம் கொஞ்சம் கூட இல்லைன்றதான் தெரியும்.
இந்த விவகாரத்துல அடுத்தடுத்து என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். அதானி ஊழல்ல விரிவா என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத விளக்கி சொன்னமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.